Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதா அம்பானி பயன்படுத்தும் 10 விலை உயர்ந்த பொருட்கள், அதோடைய விலையை கேட்டாலே நம்ம தலை சுத்தும். அதை பற்றின முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன். ரிலையன்ஸ் குழுமத்தின் முக்கிய நிறுவனத்தின் ஒன்றால் ரிலையன்ஸ் அறக்கட்டளையின் தலைவர் நீதா அம்பானி தான். கிராமப்புற மக்களுக்காக கல்வி, சுகாதாரம் மற்றும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் வளர்ச்சி திட்டங்கள் இதன் மூலம் செய்து வருகிறார்கள். இந்த ஃபவுண்டேஷனின் மதிப்பு மட்டுமே பல ஆயிரம் கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதா அம்பானி பயன்படுத்தும் காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீதா அம்பானி உலகில் விலை உயர்ந்த சில கார்களை தனக்கென்ற பிரத்யேகமாக வைத்திருக்காங்க. அதில் ஆடி A9 சாமிலான் உலக சந்தையிலேயே மிக மிக குறைவான எண்ணிக்கையில் மட்டுமே ஒரு ஸ்பெஷல் எடிசன் கார் என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 90 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த காரை முகேஷ் அம்பானி நீதா அம்பானிக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அது தவிர கஸ்டமைஸ் செய்யப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் காரும் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் மெர்சடிஸ் பென்ஸ் போன்றவற்றையும் செய்து வைத்திருக்காங்க. அடுத்தது மூணாவது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீதா அம்பானியோடைய நகை கலெக்ஷன்ஸ் தான். நீதா அம்பானியோடைய நகை கலெக்ஷன்ஸ் மட்டுமே சில நூறு கோடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அணியும் ஆடைகளுக்கு ஏற்றபடி ட்ரெண்டாக வைரம் மற்றும் பிளாட்டினம் நகை கலெக்ஷன்களும், அதே போல பாரம்பரியமான உடைகள், சேலைகளுக்கு ஏற்றவாறு பிரத்யேக டிசைன்களில் பாரம்பரியம் கொண்ட தங்க நகை கலெக்ஷன்களும் வைத்திருக்கிறாராம். இவை அனைத்தும் இவருக்காகவே பிரத்யேக தொழில்நுட்ப வல்லுநர்களால் வடிவமைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. நகைகள் என்றால் இவருக்கு கொள்ளை பிரியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து அவருடைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஷூக்கள் மற்றும் செருப்பு. பெண்களுக்கு தங்களுடைய உடைகளுக்கு ஏற்றபடி காலணிகளை அணிவது மிக பிடித்தமான விஷயம்தான். அதே போல்தான் இவருக்கும் கார்சியா, மார்லின் போன்ற உலக புகழ்பெற்ற உயர்ரக காலணிகள் அணிவது நீதாவின் விருப்பமாம். அவர் அணியும் செருப்புகளின் ஆரம்ப விலையே லட்சங்களில்தான் தொடங்கி இருக்கிறதா. அதே போலதான் ஒரு முறை அணிந்த செருப்பை மட்டும் மீண்டும் அடுத்த முறை வந்து அணிய மாட்டாராம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீதாவுடைய வாட்ச் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். தான் அணியும் ஆடைக்கேற்ற அணிகலன்கள் செருப்பு மட்டுமல்ல, விதவிதமான வாட்ச் அணிவதும் வித்தியாசமான வாட்சுகளை சேகரித்து வச்சிருக்கிறதும் அவங்களுடைய பிடித்தமான ஒரு விஷயமா. அவங்களுடைய வாட்சோடைய பிராண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெல்வின் கிளீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடோ போன்ற உலகத்தரம் வாய்ந்த பல பிராண்டுகளின் கலெக்ஷன் இவர்களிடம் இருக்குமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜப்பான் டீஷர்ட். நீதா காலையில் எழுந்ததும் காஃபி குடிப்பதற்கென்ற பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட டீஷர்ட் ஒன்றை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்களாம். அதனுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? இந்த நீதாவுக்காகவே ஸ்பெஷலாக ஜப்பானில் உள்ள பழமையான நிறுவனத்தில் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செட்டில் உள்ள கப்புகள் வந்து பிளாட்டினத்தாலும் கைப்பிடிகள் வந்து தங்கத்தாலும் செய்யப்பட்டவை அப்படின்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கத்தை இழைத்து செய்த புடவை. நீதா அம்பானி தங்களுடைய குடும்ப விழாக்களில் மற்றும் முக்கிய நிகழ்வுகளில் பெரும்பாலான பாரம்பரியமான பட்டுப்புடவைகள் காட்சியளிக்கிறார். இதற்காகவே ஒரு அலமாரி முழுக்க பாரம்பரிய விலை உயர்ந்த பட்டுப்புடவைகள் வந்து வச்சிருக்காங்களாம். அதில் ஒரு முக்கியமான புடவை இருக்கான், அதை பற்றி தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். தங்கத்தை இழைத்து நூலாக்கி வைரக்கற்கள் பதிக்கப்பட்டு கைத்தறி மூலம் செய்யப்பட்ட சேலையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சேலை மட்டுமே ரூபாய் பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ரூபாயாம். அடுத்தது அவங்களுடைய டாப் 10 கலெக்ஷன்ஸில் ஒன்று பார்க்க போகிறோம். ஹேண்ட்பேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலே சொன்ன எல்லாவற்றையும் விட நீதா அம்பானிக்கு பேக்னா வந்து, அதாவது ஹேண்ட்பேக்னா வந்து ரொம்பவே வந்து பிடிக்குமா, விதவிதமாக வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகின் மிக உயரிய தயாரிப்பு நிறுவனங்களின் இவருக்காகவே வடிவமைக்க செய்யப்பட்டு இவை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு குறையாமல் இருக்குமாம். அதில் சமீபத்தில் ஒரு நிகழ்வு ஒன்றில் அவர் அணிந்திருந்த ஹேண்ட்பேக் பற்றி மிக வைரலாக பேசப்பட்டது. அந்த ஹேண்ட்பேக் இமயமலையில் உள்ள நீர்நிலையில் வாழும் முதலையின் தோலால் ஆனது என்று, அதில் தங்கம் மற்றும் வைரங்கள் பதிக்கப்பட்டு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீட்டாக பயன்படுத்தும் லிப்ஸ்டிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு வந்து லிப்ஸ்டிக்னாலே வந்து ரொம்பவே பிடிக்கும். அவர் அணியும் ஆடைகளுக்கு ஏற்றவாறு பொருத்தமான லிப்ஸ்டிக் தான் வந்து அணிவாராம். அவருடைய லிப்ஸ்டிக்களின் மேல் பாகங்கள், பாட்டில்கள் வெள்ளி மற்றும் தங்கத்தால் வந்து செய்யப்பட்டவையாகுமா. அவருடைய லிப்ஸ்டிக் கலெக்ஷன்களை மதிப்பு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அவங்க மொத்தம் 10 விலை உயர்ந்த கலெக்ஷன்ஸ் வந்து பொருட்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம வந்து வெறும் கேட்டுக்க தான் முடியும். ஏன்னா நம்மளாம் இவ்வளோ விலை உயர்ந்தெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.